நண்பர்களுக்கு வணக்கம். புயலாக நீ பூந்தென்றலாக நான் பகுதி 25. தன் கூட்டிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற துவங்கி இருந்தாள் பிருந்தா. இல்லை, வெளியேற வைத்திருந்தான் பார்த்திபன். இந்த அழகிய உலகை தன் சிறகுகள் கொண்டு பறந்து திரிந்து ரசிக்க தூண்டியிருந்தான். ஏன் பிருந்தா, இப்போ பணக்காரங்க ஏழைன்னு எந்த பாகுபாடும் இல்லை, எல்லாத்துக்கிட்டையும் எல்லா வசதிகளும் இருக்குன்னு எவ்வளோ அழகாக சொன்னா பத்தியா ஸ்னேகா. எல்லா விஷயத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிறா இல்லை? ஸ்னேகாவை புகழ்ந்து தள்ள. ஆமாம் சார், எல்லாம் சரிதான். ஆனால் பணக்காரங்களுக்கு பொருளை வாங்கினா அதன் பயன்படுத்துகிற வேலை மட்டும்தான் இருக்குது. ஏன் வசதி இல்லாதவங்க மட்டும் பொருளை பயன்படுத்தாமல் அதை பொத்தி பொத்தி பாதுகாத்து வச்சுப்பாங்களா? அடா அது இல்லை சார், ஒவ்வொன்றையும் ஆசைப்பட்டு வாங்கி இஎம்ஐ இஎம்ஐன்னு கடலானியாவே வச்சுருக்காங்க கடைக்காரவங்க. அதனால எது இருந்தாலும் நிம்மதி இருக்காது. அதை சொல்ல வந்தேன். ஓஹோ அப்படியா? இருந்தாலும் உன் சிந்தனை வேற ரகம்தான். ஆனால் இந்த சின்ன பொண்ணு வீடு கட்டணும்னு பெரிய கனவெல்லாம் வச்சிருக்கு பாரேன், அது பெரிய விஷயம் இல்லையா என்று மீண்டும் ஸ்னேகாவை புகழ. ஏன் நாங்கள் மட்டும் என்ன, இவங்க இப்போ தான் திட்டமே போடுறாங்க, பண்ணலாமா வேணாமான்னு. நான் என் ஊரில் ஒரு வீடே கட்டி முடிச்சிட்டேன் தெரியுமா? அது மட்டும் இல்லை, நான் ஒன்றும் எங்கள் அப்பா காசில் கட்டலை, என் சொந்த முயற்சியில் சொந்த காசில் கட்டின வீடு தெரியுமா? எது அந்த வாட்ச்மேன் ஹவுஸா என்று வேண்டும் என்றே அவள் முதலில் சொன்ன கூற்றை அவளுக்கே நினைவுபடுத்த மனதில் குமைந்தவளோ, இருந்துட்டு போட்டுமே, என் வீடு எனக்கு மாளிகை அரண்மனை எல்லாம் என் சொந்த வீடு. உதட்டை பிதுக்கியவனோ, ஓ சொந்த வீடு சொந்த முயற்சி, இதில் சொந்த காசு வேறையாம். ஏம்மா சொந்த காசெல்லாம் தயாரிச்சிடாதம்மா, அப்புறம் வாட்ச்மேன் ஹவுஸில் கூட, ஓ சாரி சாரி, ஓ மாளிகையில் கூட இருக்க முடியாது, மாமியார் வீட்டுக்கு தான் போகிற மாதிரி இருக்கும். காந்தி தாத்தா போட்ட கவர்மெண்ட் காசையே பயன்படுத்துங்க என்று அவன் படு நக்கலாக கூற அவன் அப்பாவியான முகத்தை வைத்து கொண்டு இருப்பதை பார்க்க இவளுக்கு சிரிப்பு பீறிட்டது. அதை கடினப்பட்டு மறைத்து கொண்டு வெளியேறினாள். வீம்பிற்காக அவனிடம் கூறிய பிறகே அவளுக்கு தோன்றியது நாம் சரியான பாயத்தையில் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று. தன் வாழ்க்கையை அழகாக சீரமைத்து வைத்திருக்கிறோம். அப்பா இல்லாத வாழ்வை தந்தை இருந்தபோதும் வாழ்வை கரடுமுரடாகத்தான் இருந்தது. இருந்தும் பயமின்றி கண்ணை கட்டி கொண்டு கூட துணிந்து நடக்க முடிந்தது தந்தை இல்லாத போது. தாயும் குலைந்து தன்னையும் செயலிழக்க வைக்காமல் துணிந்து வாழ்க்கையை கடக்க தன்னையும் கரையேற்றினாரே தாய். அவர் இருக்கும் தைரியத்திலேயே தானும் இன்று முன்னேறி முடிந்தது. எந்த பின்புலனும் இன்றி முயற்சியும் உழைப்பும் கடின கடின உழைப்பு போலவே கண்டிப்பாக கடவுள் அனுகிரகமும் தன்னை இன்று நிலைப்படுத்தி விட்டது என்று நினைத்து கொண்டாள். இரவு எப்பொழுதும் தாயுடன் பேசுவதுதான் வழக்கம் என்றாலும் இன்று நிறைய உற்சாகத்துடன் பேசினாள். இதுவரை தன் முதலாளி அவர் மேல் நாட்டம் மிக தவறானது என்று ஒரு கூக்குரல் உள்ளே கேட்டுக்கொண்டிருந்தது. இப்பொழுது இவரை இழந்து விடாதே என்று கதறிக்கொண்டு இருந்தது. இப்படி ஒரு மனிதன் மேல் காதல் வருவது தப்பில்லையே. பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும் என்பது போல் இப்பொழுதெல்லாம் மனம் அவரை மிகவும் நாடுகிறது. அதைவிட ஸ்னேகாவிடம் சகஜமாக பேசுவதும் நடப்பதும் தனக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காதா என்று ஏக்கமும் அவர்கள் மேல் சிறு பொறாமையும் கூட எட்டி பார்க்கிறது. அவர் தன்னை நெருங்கும் போதெல்லாம் தான் தானே விலகி ஓடுகிறோம் என்று புத்தி உரைத்தாலும் இப்பொழுது அந்த அருகாமையை மனம் நாடியது. மா, என்னம்மா செய்துட்டு இருக்கேன்? இதுக்கு மேலே நான் என்ன தடி பண்ணுவேன்? படுத்துட்டு தான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். தனியாக இருக்கிறது சிரமமாக இருக்காமா? என்ன சிரமம் வேண்டியிருக்கு? உன்னை கட்டி கொடுத்துட்டா தனியாக தானே இருக்கணும். அதுக்காக பழகிக்கிறேன். அதெல்லாம் வேணாம். எனக்கு நீ துணை, உனக்கு நான் துணை, இப்படியே இருந்துடலாம். எனக்கு நீ துணை தான்டா, ஆனால் உனக்கு நான் துணை கிடையாது. ஓ புருஷன்தான் உனக்கு துணை. போமா, உனக்கு கூட தான் இருந்தார் புருஷன்னு ஒருத்தர், அப்படியே தான் துணையாக இருந்துட்டாராகும். ஏண்டி இல்லை, உனக்கு என்ன தெரியும்? அவர் சம்பாரிச்சதை குடிச்சு அழிச்சாரு, என்னை சந்தோஷமாக பார்த்துக்கல, சரிதான். ஆனாலும் அந்த கொஞ்சத்தை வச்சே நான் நிம்மதியாக இருந்தேன். அவர் போனதுக்கு பிறகு நான் வேலை பார்த்தது கஷ்டம்னு சொல்லலை, எனக்கு உலகத்தை பார்த்து தான் பயம் வந்தது. ஒரு மார்க்கமான பார்வையும் அசிங்கமான வார்த்தைகளும் கேவலமான உடல் ஆசைகளும் எவ்வளவு சகிச்சேன்னு உனக்கு தெரியுமா? அப்போ நீ சின்ன பிள்ளை, உன்கிட்ட சொன்னாலும் புரியாது. உங்கள் அப்பாருக்கிட்ட அடி வாங்கிக்கிட்டு கூட நான் நிம்மதியாக தூங்கிடுவேன். அவர் இல்லாமல் ஒரு நாள் கூட நான் நிம்மதியாக தூங்குனது இல்லை தெரியுமா? எப்போ எவன் வந்து கதவை தட்டுவானோ உள்ளே புகுந்துடுவானோன்னு பயம். சூரியன் மறைந்த பிறகு எரிவும் அனலுமாக தான் இருந்தது எனக்குள்ள. ஒரு பெருமூச்சு விட்டவர், சரி பல கதையை விடு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, இப்போ அம்மா நிம்மதியாக இருக்கேன் என்று முடிக்க அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த அவளுக்குத்தான் மனம் மொத்தமும் ரணமானது. வெயிலுக்கும் மழைக்கும் வீடு சரியில்லை என்று நினைத்தோமே, இப்பொழுது புரிந்தது. வீடு என்பது ஒரு மறைவிடம்தான். தன் துக்கம், பயம், ஏக்கம் அனைத்திற்கும் மறைவிடம், பாதுகாவலும் கூட. இந்த ஓட்டை வீடு இல்லை என்றால் தனக்கும் தன் தாய்க்கும் ஒரு நிலைப்பாடு, பாதுகாவல் எதுவும் இருந்திருக்காது. ஓட்டை கூரையும் ஒட்டு சிவரையும் நினைத்து இன்று பெருமையாக இருந்தது. இந்த பாருக்குட்டி, நம்ம சொந்தத்தில் ஒருத்தங்க உன்னை விரும்பி கேட்குறாங்க. மாப்பிள்ளை வீடு கூட நல்ல வசதி வாய்ப்பாக தாண்டி இருக்காங்க. மாப்பிள்ளைக்கு கூட பிறந்தவங்க 3 பேர், ஒரு அக்கா, ஒரு தம்பி, தங்கச்சி. அக்காவையும் தங்கச்சியையும் கட்டி கொடுத்தாச்சான். மாப்பிள்ளை பேர் சுகுமார். ஊர்லேயே மளிகை கடை நடத்திட்டு இருக்காங்க. அண்ணனும் தம்பியும் சேர்ந்து. நம்ம பார்வதி அதை தான் சொல்லுச்சு.
நானும் போகிற ஆப்பில் போய் மாப்பிள்ளைய பார்த்தேன். லட்சணமான பையன் தான். அவரை பற்றி கூட விசாரிச்சும் பார்த்தேன். பழக்க வழக்கம் நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. மேற்கொண்டு பேசிடவா? அவர் ஆர்வத்துடன் கேட்க தன்னை வேறு ஒருவருடன் இருந்து பேசுவதே அவளுக்கு பற்றி கொண்டு வந்தது. என்ன மாப்பிள்ள மாப்பிள்ளன்ட்டு வார்த்தைக்கு வார்த்தை கூறிக்கிட்டு என்னமோ ஊரை கூட்டி மேடையை போட்டு தாலி கட்டினதாட்டம். இவளுக்கு எரிச்சல் மேலிட, மா நான் யோசிச்சு சொல்கிறேன் என்று சொல்ல, என்ன யோசித்தாலும் சரி சம்மதம் மட்டும்தான் சொல்லணும். 2 நாளில் ஊருக்கு வந்து சேர்ற வழியை பாரு. நீ உன் சக்தி மீறி எனக்கு எவ்வளவோ செய்துட்ட. இனி எனக்கு இருக்கிற கடமை என்னைய செய்ய விடு. அதற்கு மேலே மறுத்து பேச இயலாதவளாய் போனை வைத்து விட மனம் மட்டும் போர்க்களமாய் திண்டாடி கொண்டு இருந்தது. காலையில் வேலைக்கு சென்றவளுக்கு வேலையில் மனம் லயிக்கவில்லை. ஏதோ தன் போக்கில் செய்து கொண்டிருந்தவளை பார்த்திபன் அழைக்க அவன் முன் சென்று நின்றவள் அவன் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கொடுக்க அதில் உள்ள வித்தியாசத்தை கண்டவனும், என்ன உடம்பு சரியில்லையா? முதலில் புரியாமல் விழித்தவள், என்ன என்ன சார் உடம்பு சரியில்லையான்னு கேட்டேன். இல்லை இல்லையே சார், நல்லா தான் இருக்கேன். சரி என்பது போல அவன் தலையசைக்க அவள் தயங்கி தயங்கி நிற்பதை பார்த்தவன் என்ன என்றான் மீண்டும். என்ன சொல்வது எப்படி கேட்பது என்று சிந்தித்தவள் பின் எங்கோ பார்த்தபடி, எனக்கு 2 நாள் லீவு வேணும் சார். அவள் முகவாட்டத்தையும் தயக்கத்தையும் கவனித்தவன் இப்பொழுது விடுமுறையும் கேட்கவும் உடல்நிலை சரியில்லையோ என்று பதட்டத்துடன் அவளிடம் விசாரிக்க துவங்கினான். ஆனால் அவள் சொன்ன பதிலில் கோபத்தின் உச்சிக்கே சென்று விட்டான். எதுக்கு லீவு? ஊருக்கு போகணும் சார். ஏன்? அங்கே பொண்ணு பார்க்க வராங்களாம், அம்மா சொன்னாங்க. அவள் சொல்லி முடிப்பதற்குள் இருக்கையை நகர்த்திவிட்டு எழுந்தவன் அவள் அருகில் வந்து இருந்தான். என்னடி சொன்ன? கேட்கல. அவன் குரலில் தெரிந்த உஷ்ணம் அவளை நடுங்க வைக்க, பொண்ணு மாப்பிள. அதற்கு மேல் அவளுக்கு வார்த்தை வராமல் எல்லாம் இல்லை. பேசக்கூடிய வாயே அவன் வசம் இருந்தது. அவளுடைய இதழ்கள் அவன் இதழ்களில் சிறைப்பட்டு இருந்தது. வந்த கோபத்தில் சுற்றமும் மறந்து அவளை அணுகி இருந்தான். என்ன திமிரு, ஏன் முன்னால் நின்று எவனோ ஒருத்தன் இவளை பார்க்க வரான்னு தைரியமா சொல்றான் என்ற கோபம் இன்னும் அவளை யாருக்கும் விட்டுத்தர மாட்டேன் என்ற உறுதியும் அவனிடம் இருந்ததால் எந்த தடுமாற்றமும் இன்றி அவரை இழுத்து அணைத்து முத்தமிட்டிருந்தான். அவள் இதழ்களில் படிந்த பற்களின் தடம் அவன் கோபத்தை அவளுக்கு உணர்த்த அவனையே பற்றி கொண்டு நின்றாள். சிறிது நேரத்தில் அவளை விடுவித்தவன் அவள் தாடையை பற்றி நிமிர்த்தி அவனை பார்க்க வைத்து, உன்னை பார்க்க வரவங்கிட்ட சொல்லிடு, மாப்பிள்ளை நீங்கள் தான், ஆனால் கிஸ் பண்ண மற்றதுக்கெல்லாம் வேற ஆள் இருக்கான்னு சொல்லிடு.
மேலும் மேலும் ஏற்பட்ட அதிர்ச்சியில் அவள் விழி விரித்து அசைவற்று நிற்க, வெளியே போடி என்று கோபத்தில் கத்திவிட்டு அவளுக்கு முன்னே அவன் வெளியே இருந்தான். அதிர்ச்சியில் நின்றவள் பின் தன்னை சரி செய்து கொண்டு வெளியேறினாள் அங்கிருந்து. பார்த்திபனோ காரை ஸ்டார்ட் செய்தவன் புயல் வேகத்தில் சென்று கொண்டு இருந்தான். முதலில் எங்கு செல்வது என்று தோன்றாமல் பின் கண் தெரியும் சாலைக்குள்ளெல்லாம் புகுந்து சென்று கொண்டிருந்தவன் ஒரு வழியாக அமைதியாகி தன் வீடு நோக்கி சென்றான். வீட்டை அடைந்தவன் வேக எட்டுக்களோடு தந்தையின் அரைக்கதவை திறந்து கொண்டு செல்ல அது காலியாக இருந்தது. பின் அரவம் கேட்டு சமையலறை நோக்கி சென்றான். யாராக இருக்கும் இந்த நேரத்தில் என்று நினைத்த பெற்றோர் சரி வரட்டும் பார்க்கலாம் என்று தன் வேலையை தொடர்ந்தார்கள். வசந்தா அடுப்பில் எதையோ தாளித்து கொண்டு இருக்க விஸ்வநாதன் உருளைக்கிழங்கிற்கு தோல் உரித்து கொண்டு இருந்தார். அவர்களை பார்க்கவும் இவன் மனம் அமைதியானது. எப்பவுமே அவர்களுக்குள் இருக்கும் அனுசரணையும் அன்பையும் கண்டு வியப்பவன் இன்று இதேபோல் தனக்கும் அவளுக்கும் இந்த ஒற்றுமை இருக்குமா என்று நினைத்து நிற்க பெற்றோர்களோ இந்த நேரத்தில் இவன் எப்படி இங்கு என்று வியந்து நின்றவன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தந்தை கேட்டுட்டே இருங்க.